Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான், நான்காம் இடத்துல கேது, ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஜனவரி பதினைந்தாம் தேதி செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினேழாம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல அமர்ந்து குரு வீட்டில் அமர்ந்து குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். அப்ப ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் பாருங்க பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது, நிறைய பண வருவாயை கொடுக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க பாருங்க, நிறைய பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குரு சுக்கிரன் பார்த்துக்கிறாங்க. பொதுவாக சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் பார்த்துக்கிட்டாலே அவங்க பணக்காரங்கன்னு அர்த்தம். அவங்கள்ட்ட நிறைய பண வருவாய் இருக்கும். அப்போ இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்குறார். அப்போ உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தரும். கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது இருந்தால் அதில் பாருங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இப்படி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை இந்த மாதம், இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. குரு பகவானின் பார்வையில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் எவ்வளோ சிரமங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம், வராத பணமெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இதையெல்லாம் பார்க்க முடியும் இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி வீட்டில், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி வீட்டில் அமர்ந்து அந்த சனி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் வெற்றியில் முடியும்.
அப்போ பாருங்கள், ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும், வேற்று இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். அதே போல் விவசாயத்தில் ஆதாயம் கிடைக்கும், தொழிலில் ஆதாயம் கிடைக்கும், வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி வீட்டில் வந்து அந்த சனி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பாருங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னா லாபஸ்தானத்தில் சனி இருப்பது தான். மீண்டும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு சனி வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும். அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையுமே பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலகட்டங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த எதை நோக்கி ஓடுறீங்களோ, எதை நோக்கி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ இந்த மாதமே ஜனவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சனி வீட்டில் அமர்றார். அப்போ பாருங்கள், உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்குள்ள லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானங்கிறது நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம், நம்முடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய இடம் அப்படின்னா பதினோராம் இடம் தான். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா பதினோராம் இடம் வலுவாக இருக்கணும். அப்போ இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி வீட்டில் அமர்ந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த சனி லாபஸ்தானத்தில் இருப்பதனால நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். நீண்டகாலமாக ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காரியம் வெற்றியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் பாருங்க, ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த மாதம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால எதையும் பாருங்க வெல்லக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் விளங்கும். முக்கியமாக இழுபறியாக இந்த காரியங்கள் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்க, சூரியனும் எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். சூரியன் எட்டாம் இடத்துல இருந்தால் பாருங்க, அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி சூரியன் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஒரு இடம் வாங்க போறீங்க, ஒரு வீடு கட்ட போறீங்க அப்படின்னா ஒரு சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு இடம் வாங்க போறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு வண்டி வாகனம் எடுத்துகிட்டு போகிறீங்க பாருங்கள், ஒரு ரோட்டோரமாக நிப்பாட்டுறது நல்லது. வண்டி வாகனத்துக்கு ஏதாவது கொஞ்சம் சேதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க உங்களுக்கு எந்த சிரமங்களும் இருக்காது. அதே போல் புதன் பகவான் பாருங்க உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல இருக்கிறார். தாய்மாமன் இருந்தால் அவருக்கு கொஞ்சம் ஆகாது. அதே போல் ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்து குரு பகவானின் பார்வையை இருக்கிறார். அப்போ திடீர் பண வருவாயை கொடுக்கும், எதிர்பாராத பண வருவாயை கொடுக்கும். பொதுவாக புதனுக்கு எட்டாம் இடம் ஒரு சிறப்பான இடம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் புதன் எட்டாம் இடத்துல மறையிறதுனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய சிரமங்கள் இருக்காது. அதே புதன் ஒன்பதாம் இடத்துக்கும் போகிறார். எப்போன்னா ஜனவரி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் புதன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அது பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு.
முக்கியமாக இந்த மாதம் பாருங்க, செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். செவ்வாய் பகவான் ஜனவரி ஒரு பதினைந்தாம் தேதி வரையும் பாருங்க உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருப்பார். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருப்பதும் எதிர்பாராத யோகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கூடவன் எட்டில் இருக்கிறார். அப்போ எதிர்பாராத ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதில் பாருங்க நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்கும். அப்போ செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். நல்ல ஒரு மெயினான இடத்துல நீங்கள் இடம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கணவன் மனைக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த எட்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மற்றபடி பாருங்க, உங்களுக்கு ஏழாம் அதிபதியை எட்டாம் அதிபதி பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா அந்த எட்டாம் அதிபதியே லாபாதிபதிங்க. அப்போ ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதிங்க. பன்னெண்டாம் அதிபதி பலம் வருகிறார். அப்போ பாருங்க, ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வெளிநாடு விஷயங்களில் முன்னேற்றம் இருக்குது. சொந்த ஊரை விட்டு வேற ஊரில் போய் பிழைக்கணும், வேற மாநிலத்தில் போய் பிழைக்கணும், இல்லைன்னா ஒரு வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் கட்டாயம் பூர்த்தியாகும். ஏன் அப்படின்னா பன்னெண்டு குடைவன் வலுப்பெறுகிறார். செவ்வாய் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாருங்க உச்சநிலையில் அமர இருக்கிறார். இது வந்து தந்தையாருக்கு ஒரு சில மன பதற்றத்தை கொடுக்கும். தந்தையார் பாருங்க கோபப்படாமல் இருப்பது நல்லது. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். இந்த காலகட்டத்தில் பாருங்கள் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதகஸ்தானமாக இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாய் வந்து வலுப்பெற்றிருப்பது உங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்கும், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் கொடுக்கும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு போவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பகவான் பாருங்க உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறார். ரெண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு போகிறதுக்குள்ள குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பம் அமைஞ்சிருங்க. குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும். குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை உருவாகும். அப்போ நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு குழந்தை தெரியக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதாவது குடும்பத்தில் புது நபர், புதிய வரவு. அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு இருந்தால் குரு எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்வார். அப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். யாருக்கெல்லாம் குடும்பத்தில் விருத்தி இல்லையோ, யாருக்கெல்லாம் குடும்பம் அமையலையோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல சிறப்புகளை கொடுப்பார். நல்ல வருவாய் அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். நல்ல ஒரு வழிகாட்டுவார். அதனால் குரு ரெண்டாம் இடத்துல இருப்பது ரொம்ப சிறப்புங்க. பொதுவாக கோச்சாரத்தில் குரு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நிறைய நன்மைகளை செய்வார்.
அப்போ குரு பகவானால் அதிர்ஷ்டம், சனி பகவானால் அதிர்ஷ்டம். நாலாம் இடத்துல கேது இருக்கிறார், தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார், அதனால் ராகுவால் ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். ஏன்னா பிரம்மாண்ட ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பாருங்கள், உயர் பதவி வரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்தவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பாருங்கள், உயர்ந்த பதவிகள்லாம் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரா எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டு, அதே போல் ஜனவரி நாலு அஞ்சு ஆறு, ஜனவரி பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, ஜனவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, ஜனவரி இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதணும்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதி நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.